கோபிச்செட்டிப்பாளையத்தில் 10ம் வகுப்பு பயிலும் மாணவன் ரித்திக் விக்ரம் டிஜே பேலோட் ஏவி அசத்தல். கோபிச்செட்டிப்பாளையம் கச்சேரிமேடு பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் வைரவிழா மேல்நிலைப் பள்ளியில் 10ம் வகுப்பு பயிலும் மாணவர் ரித்தீஷ், இவர் தனது சொந்த முயற்சியில் விக்ரம் டிஜே பேலோட் ஏவு ஊர்தியை வடிவமைத்துள்ளார். இந்த விக்ரம் டிஜே பேலோட் சிறிய வகை செயற்கைக்கோள் வானில் ஏவும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள், ஆசிரியர்கள் மாணவன் கண்டுபிடித்த சிறிய வகையிலான செயற்கைக்கோளை ஹீலியம் நிரப்பப்பட்ட பலூன்கள் மூலம் வானுக்கு அனுப்பி வைத்து சோதனையானது நடைபெற்றது. பள்ளி மாணவர்கள் வடிவமைத்துள்ள இந்த செயற்கைக்கோளில் ஆர்டினோ பிராசசர் கருவி, வெப்ப ஈரப்பத கருவி, உயரம் மற்றும் அழுத்தத்தை அளக்கும் கருவி, பிசிபி பலகைகள் போன்ற கருவிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. இதன் எடை சுமார் 60 கிராம் ஆகும். கணினியின் உதவியோடு 1000 அடி உயரத்தில் இது செயல்படும். மினி பேலோடானது ஒருவர் அல்லது பிரதியாக செயலிகளை நிர்வகிக்கும் தொழில்நுட்ப செயலியாகும். இது குறைவான தரவுகளை மனிதர் பயன்படுத்தும் வழியில் செயல்படுகிறது. செயற்கைக்கோளில் உள்ள பேலோட் தன்னைத்தானே இயக்கிக் கொள்ளும் ஆற்றல் வாய்ந்தது. இதில் வெப்பம், ஈரப்பதம், காற்று மாசு, கடல் மட்டத்தில் இருந்து பேலோட் அமைந்துள்ள உயரம் மற்றும் அழுத்தம் ஆகியவற்றை ஆராய்ந்து பேலோடில் உள்ள நினைவகத்தில் பதிவு செய்யும் தன்மை கொண்டதாக மாணவர் ரித்திக் தெரிவித்துள்ளார்.
140 மீட்டர் வரைக்கும் மேலே இருக்கிறதா சொல்லி ரிசல்ட் வந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா சிறிது நேரத்தில் அதில் இருக்கிற கேஸ் எல்லாம் வந்து வெளியில் போய் இன்னும் அரை மணி நேரத்தில் வந்துடும். அவுட்புட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாங்க, இதில் வந்து ஈரப்பதம், வெப்பம், அப்புறம் ஏரோட தன்மை, அதாவது காற்றின் தன்மை எவ்வளோ இருக்குது, அப்புறம் அழுத்தம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ உயரம் இருக்குங்கிற அந்த 5 பேராமீட்டர்களையும் வந்து டேட்டா லாகர் ப்ராசஸ் மூலிமா நமக்கு சாண்டிஸ்கில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அதை நம்ம வந்து கணினியில் உள்ள மென்பொருளில் அதை வந்து பார்த்து ஆய்வு செய்து அது வந்து ப்ரிகாஷன், அப்போ நம்ம வந்து வானிலை ஆய்வு மையம் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வாழ்த்துக்கள்.